ஜாக்குவாரால் முதலையை ஒரே கடியால் கொல்ல முடியும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? சிங்கம் மற்றும் புலியை விட அதிக கடிதிறன் கொண்டது ஜாக்குவார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? இது போன்ற அற்புதமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். ஜாக்குவார் என்பது அமெரிக்காவை தாயகமாக கொண்ட பெரும் பூனை இனமாகும். இது சிங்கம் மற்றும் புலிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய பூனை இனமாக உள்ளது. இதன் தற்போதைய வாழ்விடமானது மத்திய அமெரிக்காவில் பெரும்பான்மையாக மெக்சிகோவிலும் அர்ஜென்டினாவிலும் காணப்படுகின்றது. உடலில் தட்டையான புள்ளிகளுடன் காணப்படும் இப்பூனை சிறுத்தையின் புறத்தோற்றத்தை ஒத்திருக்கிறது. இது உருவத்தில் மிக பெரியதாகவும் முரட்டுத்தனம் வாய்ந்ததாகவும் இருந்தாலும் இதனுடைய இருப்பிடம் மற்றும் இதன் குணங்கள் புலியின் குணங்களை ஒத்ததாய் உள்ளன. அடர்த்தியான காடுகளே இவற்றிற்கு பிடித்த வசிப்பிடமாக இருந்தாலும் இவை காடுகள் நிறைந்த திறந்தவெளி நிலங்களிலும் வாழ்கின்றன. ஜாக்குவார்களுக்கு பொதுவாக நீர் நிறைந்திருக்கும் இடங்களே ரொம்ப பிடிக்குமாம். குறிப்பாக புலியைப் போலவே ஜாக்குவாரும் நீச்சலை விரும்பும் ஒரு விலங்காகும். ஜாக்குவார் பெரும்பாலும் தனித்தே வசிக்கும், பதுங்கியிருந்து இரையை வேட்டையாடக்கூடியது. ஜாக்குவார் தன்னுடைய இரையை தேர்ந்தெடுப்பதில் நேரத்திற்கு ஏற்றால் போல் செயல்படுமாம். அதாவது எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறன் கொண்டதாம். இயற்கை சூழல் அமைப்புகளையும் இரையாகக்கூடிய விலங்குகளின் இனத்தொகையையும் ஒழுங்குபடுத்துவதில் ஜாக்குவார் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜாக்குவார்கள் தன்னுடன் போட்டியிடக்கூடிய விலங்குகளையே இரையாக்கிக் கொள்கின்றன. ஜாக்குவாரின் கடிக்கக்கூடிய திறன் புலி மற்றும் சிங்கத்தை விட அதிகமாக இருக்கிறது. அதாவது சிங்கத்தின் கடிதிறன் 650இலிருந்து 1000 PSI வரை இருக்கிறது. புலியின் கடிதிறன் 1050 PSI வரை இருக்கிறது. ஆனால் ஜாக்குவாரின் கடிதிறன் 1500 PSI ஆக இருக்கிறது. இந்த அளவிற்கு கடிதிறனை கொண்டுள்ளதால் இது நீரில் இருக்கும் முதலையை கூட எளிதாக வேட்டையாடுகிறது. நீரில் முதலை எந்த அளவிற்கு பலம் வாய்ந்தது என்று நமக்கு தெரியும். அந்த முதலையையே ஜாக்குவார் வேட்டையாடுவது பிரமிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதன் உருவளவு சிங்கம் மற்றும் புலி அளவுக்கு இருந்தால் கண்டிப்பாக சிங்கம் மற்றும் புலியை எளிதாக வீழ்த்திவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜாக்குவாரின் வலிமையான கடிதிறனால் ஆமைக்கு கவசமாக விளங்கும் ஆமை ஓடுகளையே ஒரே கடியால் நொறுக்கிவிடுமாம். ஜாக்குவார் வேட்டையாடும் இரையின் காதுகளுக்கு இடையில் உள்ள மண்டையோட்டை நேரடியாக கடிப்பதன் மூலம் மூளையில் நேரடியாக செலுத்தி ஒரே கடியில் உயிரை போக்கும் திறன் கொண்டதாக உள்ளது. ஜாக்குவாரின் இனம் பட்டியலில் அச்சுறுத்தப்படும் இனமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஜாக்குவாரின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்தவாறே உள்ளது. காடுகள் அழிக்கப்படுவதாலும் தற்போதிருக்கும் விலங்கு தொகை வெவ்வேறு இடங்களுக்கு பிரிக்கப்பட்டு விடுவதும் இந்த இனத்தின் அழிவுக்கு காரணமாகும். ஜாக்குவார்கள் மற்றும் அதனுடைய பாகங்களின் சர்வதேச வியாபாரம் தடைப்படுத்தப்பட்டு இருந்தாலும் இந்த ஜாக்குவார்கள் இன்னமும் மனிதர்களால் கொல்லப்படுகின்றன. குறிப்பாக தென் அமெரிக்காவில் உள்ள விவசாயிகள் மற்றும் பண்ணையாட்கள் கால்நடைகளை பாதுகாப்பதற்காக ஜாகுவார்களை அழிக்கின்றனர். இவை எண்ணிக்கையில் குறைந்து விட்டாலும் காடுகளில் இயற்கை சமநிலைக்கு இவற்றின் பங்கு அதிகமானது. ஜாகுவார்கள் மாயா மற்றும் அஸ்டெக் உள்ளிட்ட அமெரிக்க கலாச்சாரத்தின் புராணங்கள் பலவற்றிலும் முதன்மையான இடம் பெற்றுள்ளன. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.